உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டிய யுத்தமா இருக்கலாம். நான் எப்படி அந்த யுத்தத்தை பண்ணுவேன்? அந்த யுத்தத்தை பண்ணுவதற்கு என்னிடத்துல ஒரு பலனும் இல்லை. என்னிடத்துல அதற்கு வேண்டிய பணம், அதற்கு வேண்டிய ஆட்கள், அதற்கு வேண்டிய திறமை, தைரியம் எதுவுமே இல்லை. ஆனா நான் யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். எனக்கு யாருமே உதவி செய்ய முடியாது. இந்த யுத்தத்தில் யாரும் உள்ளே வர முடியாது. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல. இந்த யுத்தம் உங்களுடைய பலத்தை சார்ந்தது அல்ல. இந்த யுத்தம் உங்களுடைய பணத்தை சார்ந்தது அல்ல. இது முழுக்க முழுக்க உங்களுக்காகவும் எனக்காகவும் முன்னின்று கர்த்தரே அந்த யுத்தத்தை நடப்பிக்க போகிறார். ஆண்டவரே செய்ய போகிறார். அதிலே நீங்களும் நானும்.